அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனா நேபாள எல்லைப் பகுதியில் கைரோங் என்ற நகரம் அமைந்துள்ளது. இந்த நகரம் தென்மேற்கு சீனாவின் திபெத் தன்னாட்சி பகுதியாகும். மலைப்பகுதியில் அமைந்துள்ள இந்த நகரத்தில் நேற்று அதிகாலையில் கனமழை பெய்தது. இதையடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் பதினேழு பேர் மாயமாகியுள்ளார்கள். இது தொடர்பாக உள்ளூர் அதிகாரிகள் கூறியதாவது: நேற்று அதிகாலையில் கைரோங் நகரில் மண் சரிவு ஏற்பட்டது. இதில் பதினேழு பேரை காணவில்லை. இந்த சம்பவத்தில் சீனாவைச் சேர்ந்த பதினோரு பேரும் நேபாளத்தைச் சேர்ந்த ஆறு கட்டுமான தொழிலாளர்களும் மாயமாகியுள்ளார்கள். காணாமல் போனவர்கள் சேற்றில் சிக்கியிருக்கலாம். ஆகவே அவர்களை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மோசமான வானிலை காரணமாக மீட்புப் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் அப்பகுதியில் வாகனங்களும் அடித்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. லக்னோ நெடுஞ்சாலையில் போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் பயங்கர கார் விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட நான்கு இந்தியர்கள் உயிரிழப்பு. அமெரிக்காவில் கார் விபத்தில் நான்கு இந்தியர்கள் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். தெலுங்கானா மாநிலம் ஐதராபாத்தை சேர்ந்தவர் வெங்கட் பஜுகம். இவர் தனது மனைவி தேஜஸ்வினி செலட்டியுடன் மகன் சித்தார்த், மகள் மிருதா ஆகியோருடன் அமெரிக்காவின் டல்லாஸ் அருகே உள்ள சட்டன் பில்ஸ் பகுதியில் வசித்து வந்தார். இதற்கிடையில் இவர்கள் அட்லாண்டாவில் உள்ள உறவினர்களின் வீடுக்கு சென்றுவிட்டு காரில் திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது தவறான பாதையில் வந்த லாரி ஒன்று அவர்களது கார் மீது மோதியது. இதில் கார் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் வெங்கட் பஜூகம், தேஜஸ்வினி சொலட்டி, சித்தார்த், மிருதா ஆகியோர் சம்பவ இடத்திலேயே நான்கு பேரும் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். அவர்களது உடல்கள் இறுதிச் சடங்குகளுக்காக ஹைதராபாத்திற்கு கொண்டுவர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான போரில் ஆயிரத்தி அறுபது பேர் உயிரிழப்பு, ஈரானிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. இஸ்ரேலுடனான போரில் ஈரான் நாட்டில் சுமார் ஆயிரத்தி அறுபது பேர் கொல்லப்பட்டதாகவும் இந்த பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஈரானின் இராணுவ தளவாடங்கள் மற்றும் அணுசக்தி கட்டமைப்புகள் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் எனும் பேரில் இஸ்ரேல் கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் இடையில் போர் தொடங்கிய நிலையில் இரு நாடுகளும் ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றின் மூலம் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த போரானது கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி பன்னிரெண்டாம் நாளை எட்டியதும் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். இதையடுத்து இரண்டு நாடுகளும் அதை ஏற்றுக்கொண்டன. தற்போது போர் நிறுத்தம் அமலில் உள்ளதால் போரில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து ஈரானிய அரசு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றது.
இந்நிலையில் ஈரானின் தியாகிகள் மற்றும் படை வீரர்கள் அறக்கட்டளையின் தலைவர் சயீத் ஒகாதி அந்நாட்டின் அரசு தொலைக்காட்சிக்கு பேட்டியொன்று அளித்தார். அப்போது பேசிய அவர், இஸ்ரேலுடன் நடைபெற்ற பன்னிரண்டு நாள் போரில் சுமார் ஆயிரத்தி அறுபது பேர் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் படுகாயமடைந்திருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த போரில் ஈரானில் சுமார் நானூற்றி முப்பத்தி ஐந்து பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் கொல்லப்பட்டதாகவும் நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் வாஷிங்டனை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர்கள் ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தார்கள். இதேபோல் இஸ்ரேலிலும் பாரியளவில் சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தப்பட்ட மிக கடுமையான தணிக்கை இராணுவத்தினருடைய இழப்புகள் குறித்து செய்திகளை வெளியிட விடாமல் ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள ஊடக தடை காரணமாக அந்த இழப்புகளை வெளியே அறிய முடியவில்லை என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பதினான்கு நாடுகளுக்கு புதிய வரி உயர்வு பட்டியலை வெளியிட்ட ட்ரம்ப். ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த சில மணி நேரங்களில் மேலும் பன்னிரண்டு நாடுகளுக்கு வரிகளை உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மியான்மர், தென்னாப்பிரிக்கா, மலேசியா, பங்களாதேஷ், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வரிகளை அவர் உயர்த்தியுள்ளார். தென்கொரியா மற்றும் ஜப்பானுடன் மியான்மர் மற்றும் லாவோஸில் இருந்து வரும் பொருட்களுக்கு நாற்பது சதவீத வரியும், தாய்லாந்து மற்றும் கம்போடியாவில் இருந்து வரும் பொருட்களுக்கு முப்பத்தி ஆறு சதவீத வரியும், செர்பியா மற்றும் பங்களாதேஷில் இருந்து வரும் பொருட்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீத வரியும், இந்தோனேசியாவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வரியும், தென்னாப்பிரிக்காவில் இருந்து வரும் பொருட்களுக்கு முப்பது சதவீத வரியும், மலேசியா மற்றும் துனிசியாவில் இருந்து வரும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கும் திட்டங்களை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வரிகளை அறிமுகப்படுத்துவது அமெரிக்க வணிகங்களை வெளிநாட்டு போட்டியிலிருந்து பாதுகாக்கும் என்றும் உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலைகளை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவில் விலைகளை உயர்த்தும் மற்றும் வர்த்தகத்தை குறைக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்துள்ளார்கள். ட்ரம்பின் வரி அறிவிப்புடன் அமெரிக்காவின் மூன்று முக்கிய பங்கு குறியீடுகள் நேற்று சரிவடைந்தன. குறிப்பாக டொயோட்டாவின் அமெரிக்க பட்டியலிடப்பட்ட பங்குகள் நான்கு சதவீதம் சரிந்தது. அமெரிக்க வர்த்தக தரவுகளின்படி ஜப்பான் கடந்த ஆண்டு அமெரிக்காவுக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு பில்லியனுக்கும் அதிகமான பொருட்களை அனுப்பியதுடன் இது அமெரிக்காவின் ஐந்தாவது பெரிய இறக்குமதி விநியோகஸ்தராக மாறியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாவது பெரிய நகரமான மார்சேயில் நேற்று ஏற்பட்ட காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் பரவி வருவதால் பல்லாயிரக்கணக்கானோர் கோடை விடுமுறை சுற்றுலா பயணிகள் உட்பட மக்கள் அச்சமடைந்துள்ளார்கள். பிரான்சின் தென்பகுதியில் உள்ள மார்சே நகரை நோக்கி இந்த காட்டுத்தீ பரவி வருவதால் தற்போது மார்சே புரொவின்ஸ் விமான நிலையம் அவசரமாக மூடப்பட்டுள்ளது. தற்போது தீயை அணைக்கும் பணியில் ஏழு விமானங்களும் மற்றும் உலங்கு வானூர்திகளும் வான்வழியிலும் பல தீயணைப்பு இயந்திரங்கள் தரையிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மார்சே வான்பரப்பு தற்போது அடர்ந்த கரும்புகையால் மூடப்பட்டுள்ளது. நகரவாசிகளை தமது வதிப்பிடங்களுக்குள் இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிக ஆபத்துள்ள பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள்.
இந்த தீ தற்போது மார்சே நகரின் பதினாறாவது வட்டாரத்தில் உள்ள பெலுக் பகுதியை பாதித்து வருகின்றது. தீப்பிழம்புகள் தற்போது புகைய நகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வானத்திலிருந்து தீக்கங்குகள் மற்றும் சாம்பல் விழுவதை காட்டும் காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. ஒரு நெடுஞ்சாலை பகுதியில் முதலில் ஏற்பட்ட தீ விபத்து தற்போது மிக விரைவாக பரவி வருவதாகவும் கூறப்படுகின்றது. கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுத கிளர்ச்சி முயற்சியில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் கனடாவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் சிலர் ஆயுதப்படைகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கியூபெக் நகரை கைப்பற்றும் நோக்கில் அவர்கள் திட்டமிட்டு செயற்பட்டதாக கனடா புலனாய்வுத்துறை குற்றம் சுமத்தியுள்ளது. வன்முறை தீவிரவாத கொள்கைகளுடன் இந்த நபர்கள் செயற்பட்டுள்ளார்கள் என குற்றம் சாட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர்களில் மூவர் கியூபெக்கை சேர்ந்தவர்கள் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் அனைவரும் தீவிரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சந்தேக நபர்கள் தீவிரமான ஆயுத பயிற்சியில் ஈடுபட்டிருந்ததாகவும் இருபத்தி நான்கு வயதான மார்க் அவுரல், இருபத்தி நான்கு வயதான ஷைமன் அங்கர் ஆடட், இருபத்தி ஐந்து வயதான ரபாயல் லாகேஷ், முப்பத்தி மூன்று வயதான மேத்யூ போர்பஸ் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வரும் சூழ்நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கவுதி படையினர் மீது இஸ்ரேல் அமெரிக்கா மேற்கொண்ட வான்வெளி தாக்குதல்களை அடுத்தும் கவுதிகளின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை முறியடிக்க முடியாமல் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் பெரும் ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்மைய சில நாட்களாக செங்கடலிலும் கவுதிப்படை தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் கவுதி படைகளுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்களும் தோல்வியில் முடிவடைந்துள்ளது. கவுதிகளின் உட்கட்டுமானங்கள், ட்ரோன் நிலையங்கள், ஏவுகணை தங்குமிடங்களை இலக்கு வைத்து தாம் தாக்குதல் நடத்தியதால் கவுதிகளின் தாக்குதல் திறன் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் செய்திகளை வெளியிட்டு ஒரு சில மணி நேரத்தில் கவுதிகள் இஸ்ரேல் மீது பயங்கர ஏவுகணை தாக்குதலை நடத்தினார்கள். இந்த சூழ்நிலையில் கவுதிகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அவர்களுடன் ஒரு உடன்படிக்கை எட்டுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் உயர் அதிகாரிகள் கவுதிகளுடன் சாத்தியமான போர் நிறுத்தம் ஒன்றை செய்வது குறித்து இஸ்ரேல் பரிசீலித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வடக்கு காசாவின் பெய்ட் கனூனில் ஹமாஸ் நடத்திய பேரழிவு தாக்குதலில் பத்தொன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதை இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இஸ்ரேலிய அரசின் சார்பில் ஏழு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் பதினான்கு பேர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டாலும் பத்தொன்பது வீரர்கள் வரை கொல்லப்பட்டதாகவும் கொல்லப்பட்டவர்களின் உடல்களை ஹெலிகாப்டர்கள் மூலம் இஸ்ரேல் இராணுவம் எடுத்து சென்றதுடன் காயமடைந்தவர்கள் அவசரமாக பல்வேறுபட்ட மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது.
இந்த போரின் இரத்த களரிமிக்க நாட்களில் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு மேலும் கடுமையான பதிலடியை தாம் கொடுக்க இருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவும் அறிவித்துள்ளது. பாலஸ்தீன நிலத்தை கூறு போட்டு பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க முயலும் ஆக்கிரமிப்பு படைகள் அடுத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என ஹமாஸ் இயக்கத்தினர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். ஒருபுறம் அல்கசாம் படையினரின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் திணறி வரும் சூழ்நிலையில் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவும் மேற்கொள்ளும் தாக்குதல்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை முற்றாக நிலைகுலைய வைத்துள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்தினரின் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதால் ரிசர்வ் படையினர் மற்றும் வெளியிலிருந்து செல்லக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினர் காசா போர்முனைக்கு செல்ல மறுத்து வருவதால் இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு புதிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.